அன்பு கலந்த வணக்கம். உங்கள் அனைவரையும் விக்ன வலையொலி ஊடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்றும் நல்வாழ்வு மலர இறைவன் துணை புரிவான் என்கின்ற நம்பிக்கையோடு காலம் கவிதையோடு சிந்திக்க வைத்திருக்கிறது இந்த பொழுதை. காலம் கவிதையோடு சிந்திக்க வைத்திருக்கிறது இந்த பொழுதை. இப்பொழுதில் வியர்வை சிந்திய உழைப்பின் வீர வரலாற்றை இப்பொழுதில் வியர்வை சிந்தி உழைத்த உழைப்பின் வீர வரலாற்றை கவியுரைக்கிறேன், கனிவுடன் கேட்டிடுவீர். கவியுரைக்கிறேன், கனிவுடன் கேட்டிடுவீர். தமிழ் மண்ணுக்காய், மொழிக்காய், கலைக்காய் இன்னுயிர் அளித்த வீரமானவர்களுக்கு இக்கவி சமர்ப்பணம். தமிழ் மண்ணுக்காய், கலைக்காய் இன்னுயிர் அளித்த வீரமறவர்களுக்கு இக்கவி சமர்ப்பணம். ஓய்வின்றி உழைத்த உத்தமர்களுக்காய் ஓர் பொழுதை முப்பொழுதாக்கி வேலை ஓய்வு உறக்கம் என இருபத்தி நான்கு மணத்தியாளங்களை எண்ணெண் மணத்தியாளங்களாக வகுத்து வேலை ஓய்வு உறக்கம் என இருபத்தி நான்கு மணத்தியாளங்களை எண்ணெண் மணத்தியாளங்களாக வகுத்து பிரித்த நாளது பிரித்த நாளது. அது கால்மார்க்சின் கொள்கையும் கூட. அது கால்மார்க்சின் கொள்கையும் கூட. எத்தனை ஆயிரம் ஆயிரம் உயிர் இதற்கு விலை கொடுத்து விடை கொடுத்தது. எத்தனை ஆயிரம் ஆயிரம் உயிர் இதற்கு விலை கொடுத்து விடை கொடுத்தது. சிக்காகோ நகரம் போராட்ட கோலம். அன்று சிக்காகோ நகரம் போராட்ட கோலம் முதலாளித்துவ தலைவர்களை கொலை நடுங்க வைத்தது. முதலாளித்துவ தலைவர்களை கொலை நடுங்க வைத்தது. அன்றைய போராட்டத்தில் பல பல தொழிலாளர்கள் சுடப்பட்டு இறந்தார்கள். அன்றைய போராட்டத்தில் பல பல தொழிலாளர்கள் சுடப்பட்டு இறந்தார்கள். ஏழு தலைவர்கள் தூக்கிடப்பட்டார்கள். ஏழு தலைவர்கள் தூக்கிடப்பட்டார்கள். எத்தனை வலிகளும் எத்தனை வலிகளும் வலிகள் சுமந்தவனுக்கு வடுக்களாயின. எத்தனை வலிகளும் வலிகள் சுமந்தவனுக்கு வடுக்களாயின. ஆயினும் மாறியதா இலங்கை தேசம்? ஆயினும் மாறியதா இலங்கை தேசம்? ஈழத்தில் என்னவோ என்று விடுமுறைதான். ஈழத்தில் என்னவோ என்று விடுமுறைதான். ஆயினும் அரசியல் ஆயிரம் கதை பேசும் கூட்டமோ ஏராளம். ஆயினும் அரசியல் கதை பேசும் பெருங்கூட்டமோ ஏராளம். அங்குதான் மலைப்புற வாழ்வியலின் சம்பளம் பேசு பொருள். அங்குதான் மலைப்புற வாழ்வியலின் சம்பளம் பேசு பொருள். அத்தனையும் காணல் நீராய் மறைந்துவிடும். அத்தனையும் காணல் நீராய் மறைந்துவிடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் இலங்கை தீவில் மே தினம் கொண்டாடப்பட்டதாய் வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் மே தினம் இலங்கையில் கொண்டாடப்பட்டதாய் வரலாறு. ஆயினும் உரிமை குரல் கேட்ட தமிழ் தேசம் என்ன நடந்தது? ஆயினும் உரிமை குரல் கேட்ட தமிழ் தேசம் என்ன நடந்தது? எரியுண்டு போனது, எரியுண்டு போனது. தொழிலாளர் தம் கொள்கை வகுக்கவும் சட்டம் இயற்றவும் குறித்து கொடுத்த நாளது. தொழிலாளர் தம் கொள்கை வகுக்கவும் சட்டம் இயற்றவும் குறித்து கொடுத்த நாளது. தொழிலாளர் பிரச்சனைதான் என்ன?
ஊதியம், பாதுகாப்பான வேலை, பாலின சமத்துவம், மதிப்பளித்தல் என பல பல. தொழிலாளர் பிரச்சனை தான் என்ன? ஊதியம், பாதுகாப்பான வேலை, பாலின சமத்துவம், மதிப்பளித்தல் என பல. கல்விக்காய், வாழ்வுக்காய், வரலாறுக்காய், கல்விக்காய், வாழ்வுக்காய், வரலாறுக்காய் உரிமை கேட்ட இனம் தீயிட்டு பொசுக்கப்பட்டது. இனமல்ல, உரிமையும் கூட. கல்விக்காய், வாழ்வுக்காய், வரலாறுக்காய் உரிமை கேட்ட இனம் தீயிட்டு பொசுக்கப்பட்டது. அது இனமல்ல, உரிமையும் நசுக்கப்பட்டது. இன்றும் ஈழத் தமிழனுக்காய் உயரிய இடத்தில் பதவி இல்லை. இன்றும் ஈழத் தமிழனுக்காய் உயரிய இடத்தில் பதவி இல்லை. ஆட்சியும் இல்லை, அதிகாரமும் இல்லை. ஆட்சியும் இல்லை, அதிகாரமும் இல்லை, வரலாற்றில் பக்கங்களும் இல்லை. இன்றும் ஈழத் தமிழனுக்காய் உயரிய இடத்தில் பதவியும் இல்லை, ஆட்சியும் இல்லை, அதிகாரமும் இல்லை, வரலாற்றில் பக்கங்களும் இல்லை. நீதி அழிந்து அநீதி ஓங்கிய தேசத்தில் நீதி கிடைக்கப் போவதும் இல்லை. நீதி அழிந்து அநீதி ஓங்கிய தேசத்தில் நீதி கிடைக்கப் போவதும் இல்லை. ஓங்கி ஒலிக்கும் தொழிலாளர் துயர் துடைக்கப் போவதும் இல்லை. ஓங்கி ஒலிக்கும் தொழிலாளர் துயர் துடைக்கப் போவதும் இல்லை. ஆயினும் உயிர்காக்கும் மருத்துவத்துறைக்கும், ஆயினும் உயிர்காக்கும் மருத்துவத்துறைக்கும், பல்கலை கற்றுத்தரும் கல்வித்துறைக்கும், பல்கலை கற்றுத்தரும் கல்வித்துறைக்கும், தேசம் அழகுறவைக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும், தேசம் அழகுறவைக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும், இன்னும் பல துறையினருக்கும் பல கோடி நன்றிகள் கூறி, இன்னும் பல துறையினருக்கும் பல கோடி நன்றிகள் கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றமைகிறான் சங்கையூரான் விக்னா. இப்பதிவு தொடர்பாக உங்களுடைய மனதில் எழுகின்ற அற்புதமான கருத்துக்களை பதிவு செய்வதோடு மட்டுமல்லாமல் எங்களுடைய காணொளிகளை பகிர்ந்து சமூக வலைத்தளங்களில் உங்களில் ஒருவராக பயணிக்க உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து விடைபெற்றமைகிறேன். நன்றி. சங்கையூரான் விக்னா. இது விக்னா வலையொலி, VIKNA-YOUTUBE தளத்தூடாக உங்களை சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து இணைந்திருங்கள். கவியரங்கும் ஏனைய வாத அரங்குகளோடும் உங்களை சந்திப்பதற்கு நாம் தயார். நன்றி.